நண்பர்களே, சர்ச்சைகளின் நாயகன் கமலஹாசன் என்றால் மிகையாகாது. தமிழில் பிறந்ததே கன்னடம் என்ற கமலஹாசனின் கூற்றுக்கு கன்னடம் மட்டுமல்ல, டெல்லியில் கூட கொந்தளித்திருக்கின்றார்கள் மீடியாக்களும் அரசியல்வாதிகளும். பாரதிய ஜனதா கட்சியினர் தான் முக்கியமாக. தக் லைஃப் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு நிகழ்ச்சியில் பேசியிருந்த கமலஹாசன் தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்று தெரிவித்திருந்தார். அவரது இந்த கருத்துக்கு கர்நாடக மாநிலத்தில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. கமலஹாசன் கன்னட மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று அவர்கள் கோரி வருகின்றார்கள். பிஜேபியினர் கோரி வருகின்றார்கள். கர்நாடக முதல்வர் சித்தராமையா கன்னட மொழிக்கு நீண்ட வரலாறு உண்டு, அது கமலஹாசனுக்கு தெரியாது என்று குறிப்பிட்டிருந்தார். தக் லைஃப் திரைப்படம் விரைவில் வெளியாக இருக்கின்ற சூழ்நிலையில் அதனுடைய வெளியீட்டு இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சியிலே கமலஹாசன் பேசும் பொழுது, ராஜ்குமாருடைய குடும்பம் அந்த ஊரில் இருக்கும் என்னுடைய குடும்பம், அதனால் தான் அவர் இங்கு வந்திருக்கிறார், அதனால் தான் என்னுடைய பேச்சை தொடங்கும் போது உயிரே உறவே தமிழே என்று தொடங்கினேன், தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம், அதை நீங்களும் ஒத்துக்கொள்வீர்கள் என்று அவர் சொன்னார். இந்த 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 பந்தி, இந்த சொல்லு, இந்த இந்த வாக்கியம்தான் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் ஒரு அன்பாகத்தான் பேசியிருக்கின்றார். ஆகவே இது சிக்கலான விஷயம் இல்லை. ஆனால் இப்ப ராஜ்குமாருடைய குடும்பம், அவர் இருவரும் பழகுகின்ற குடும்பம் தான். ஆகவே அவரை சிவராஜ்குமாரை மேடை கலைக்கும் பொழுது இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல் அன்பாகத்தான் அந்த அழைப்பை விடுத்தார். அவரும் சிவராஜ்குமாரும் எந்த விதமான பிரச்சனையையும் சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனை பிஜேபி கமலஹாசனுக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சனையை எடுத்திருக்கிறது. கமலஹாசன் பேசிய இந்த விடயம் கர்நாடக மாநில பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அப்படியே பிடித்து கொண்டார். விஜயேந்திர எடியூரப்பா கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய எக்ஸ் தளத்திலே பதிவிட்ட ஒரு விஷயம், ஒருவர் தனது தாய்மொழியை நேசிக்க வேண்டும், ஆனால் அதன் பெயரில் ஆணவம் காட்டுவது நாகரிகமற்ற நடத்தை. குறிப்பாக கலைஞர்கள் ஒவ்வொரு மொழியையும் மதிக்கும் பண்பாட்டை கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே பிஜேபி இதனை கையில் எடுத்துக்கொண்டு எல்லா அதாவது மீடியாக்கள், டெல்லி மீடியாக்கள் கதறுகின்றன. ஏனெனில் TAMILNADU ஐ பொறுத்தளவில் ஏற்கனவே டெல்லி மீடியாக்களில் மிகப்பெரிய வெறுப்பு இருக்கிறது. அவர்கள் இந்த ஆபத்தை உணர்கிறார்கள் இல்லை. அதிகமான மக்கள், TAMIL மக்கள் கனடா கனடாவிலே கன்னடத்திலே வசிக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கும் என்று கூட அவர்கள் யோசிக்கிறார்கள் இல்லை. ஆகவே இது தொடர்ச்சியாக ஒரு இன முறுகலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் கமலஹாசன் சொல்றார், நான் அது தொடர்பாக மன்னிப்பு கேட்க மாட்டேன், ஏனெனில் நான் சரியாகத்தான் சொல்லியிருக்கிறேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஏற்கனவே பிஜேபி TAMILNADU டிலே தன்னுடைய காலை ஊன்ற வேண்டும் என்பதற்காக பல சித்து விளையாட்டுகளை செய்து வருகிறது, முடியாமல் இருக்கிறது. எப்பொழுது ஒருவர் ஒரு சொல்லை பிடிக்கிறாரோ அதை வைத்து அவர்கள் அதனை இனப்பிரச்சனையாக கூடிய அளவு கூட பிஜேபி கொண்டு போய் நிறுத்திவிடும். தற்பொழுது வெற்றிடமான பாராளுமன்ற பதவிகளுக்கு கமலஹாசன் திராவிட முன்னேற்ற கழகத்தினால் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே அவரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சிவசேனா கட்சி தற்பொழுது கூறி வருகிறது. ஆகவே இது அரசியலுக்கு அப்பால் ஒரு இன முறுகலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. சரி, கவிஞர் மகுடேஸ்வரன் தொடர்ச்சியாக TAMIL மொழியியல் ஆய்வாளர், கவிஞர், பல புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். அவர் சொல்கின்ற ஒரு விஷயத்தை இங்கே நாங்கள் பார்க்கலாம். இந்த தொடர்புகளை மொழியாளர்கள் எவ்வாறு புறந்தள்ளி பேசுகின்றார்கள், தமிழிலிருந்து கிளைத்த மொழியே கன்னடம் என்பதற்கு சான்றுகளை அவர் அடுக்குகின்றார். கவிஞர் மகுடேஸ்வரன் ஆய்வாளர் சான்றுகளை அடக்கு அடுக்குகின்றார். கன்னடத்தில் TAMIL சொற்கள் எவ்வாறு இருக்கின்றன? தென்னிந்தியாவில் பேசப்படுகின்ற பெருமொழிகளில் ஒன்று கன்னடமாகும். தமிழிலிருந்து கிளைத்த மொழிகளிலேயே கன்னடம்தான் மிகுந்த பழமை மிக்கது. பழங்கன்னடத்திற்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு மிகவும் நெருக்கமானது. இது மகுடேஸ்வரன் கவிஞர் சொல்கின்ற குறிப்பு. ஒரு மொழியானது பெருநில பரப்பில் பரவி வாழும் போது காலப்போக்கிலே வேறுபடுகிறது. அதுதான் புது மொழி தோன்றுவதற்கான தோற்றுவாய். அவ்வாறு புது மொழியான பிறகு அம்மொழியில் எண்ணற்ற சொற்கள் பழமை மாறாமல் இருக்கும். அவற்றில் சிறிது திரிவுபட்டிருக்கும். திரிவுகள் ஒரே வழியில் இருக்கும். அதனை கொண்டு கன்னடத்தில் உள்ள TAMIL சொற்களை இனங்காண முடியும். தமிழில் உள்ள சொற்கள் கன்னடத்தில் சிறிதே ஒலிப்பில் மாறுபட்டு வழங்கப்படும். தமிழில் பா எழுத்தில் தொடங்கும் சொற்கள் கன்னடத்தில் ஆ அல்லது ஹா என்ற ஒலியாக மாறிவிடும். தமிழில் பத்து என்பது கன்னடத்தில் அத்து அல்லது ஹத்து. தமிழில் பால் என்பது கன்னடத்தில் ஆலு அல்லது ஹாலு. தமிழில் புலி என்பது கன்னடத்தில் ஹூலி. தமிழில் பள்ளி என்பது கன்னடத்தில் ஹல்லி. தமிழில் பூ என்பது கன்னடத்தில் ஹோவு. இவ்வாறு மாற்றம் பெறும் சொற்கள் ஒரு வகை என்றால், பிற சொற்கள் இன்னும் ஒரு வகையில். தமிழில் வகரத்தில் தொடங்கும் சொற்கள் கன்னடத்தில் பகரத்தில் தொடங்கும். வாழை என்பது கன்னடத்தில் பாழை, வாயில் என்பது கன்னடத்தில் பாயிலு, வால் என்பது கன்னடத்தில் பால.
எல்லா சொற்களும் இவ்வாறு மாற்றம் பெற்றுத்தான் வழங்குகின்றனவா? பல பல TAMIL சொற்கள் கன்னடத்திலும் தமிழிலும் உள்ளவாறே வழங்கப்படுகின்றன. மண் என்ற சொல் கன்னடத்திலும் மண்தான். மரம் என்றால் அங்கும் மரம்தான். தாய் என்றால் அங்கும் தாய்தான். காற்று என்ற சொல்லின் TAMIL வேர் கால் என்பது. கால் சக தூ காற்று என்று ஆகிறது. காற்று என்ற சொல்லின் TAMIL வேர் கால் என்பது. கால் சக தூ காற்று என்று ஆகிறது. நாம் இங்கே மயிர் என்று சொல்லும் சொல்லை கூட கன்னடத்தில் இலக்கிய செழுமையோடு கூதலு என்கின்றார்கள். மல்லிகை, முல்லை, ஆறு போன்ற சொற்கள் கன்னடத்தில் மாற்றமே இல்லாமல் வழங்கப்படுகின்றன. தமிழுக்கும் கன்னடத்துக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு வியக்கச் செய்யும் என்று கவிஞர் மகுடேஸ்வரன் தெரிவிக்கின்றார். சரி, கவிஞர் பத்திரிகையாளர் மாலன் என்ன சொல்கின்றார் இந்த விடயம் என்று நாம் பார்ப்போம். தமிழிலிருந்து தோன்றியதா கன்னடம் என்கின்ற இந்த பிரச்சனைக்கு மாலன் ஒரு கருத்தை தன்னுடைய பேஸ்புக்கில் எழுதியிருக்கின்றார். ஒரு மொழியை இன்னொரு மொழியோடு ஒப்பிடுவதற்கு ஐந்து அளவுகோல்களை பயன்படுத்துவார்கள். அவை உருவவியல், ஒலியியல், சொற்குவை, இலக்கணம், தொடரியல். கன்னட மொழியை ஆராய்ந்தவர்கள் இவை யாவும் சமஸ்கிருத பிராகிருத தாக்கங்களை கொண்டிருப்பதாக சொல்கின்றார்கள். கன்னடத்தின் இலக்கணம் பாணினியின் சமஸ்கிருத இலக்கணத்தை ஒட்டியிருக்கிறது. பாணினி அல்லாது சமஸ்கிருதத்துக்கு வேறு சில இலக்கணங்களும் உண்டு. அவற்றின் சாயல்களும் இருக்கின்றன. கன்னடத்தின் வல்லின மெய்யெழுத்துக்களை தமிழை போல் அல்லாது சமஸ்கிருதத்தை போல நான்கு வகை உச்சரிப்புகளை கொண்டு அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னடத்தில் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு அல்ல, பதிமூன்று. அவர்களுக்கு ரூவும் ஓர் உயிரெழுத்து. TAMIL சொற்கள் ரகரத்தில் தொடங்கா. தமிழின் சங்ககாலம் என கருதப்படும் கிறிஸ்துக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டிலேயே கன்னடம் பேச்சு வழக்கில் இருந்த வளமான மொழியாக இருந்ததென்று ஐராவதம் மகாதேவன் சொல்கின்றார். அதற்கான ஆதாரங்கள் வேண்டுமென்றால் கர்நாடகத்தில் உள்ள ஊர் பெயர்களையும் நபர்களுடைய பெயர்களையும் காண வேண்டும் என்று ஐராவதம் மகாதேவன் சொல்கின்றார். அவர் மொழியியல் ஆய்வாளர். திருப்பரங்குன்றம் கல்வெட்டுக்களை ஆராய்ந்த அவர் அதில் கன்னட சொற்கள் இடம்பெற்றுள்ளதையும் குறிப்பிடுகிறார். கிறிஸ்துக்கு முன் இரண்டாயிரத்து எண்பத்தைந்து காலகட்டத்தில் எழுதப்பட்ட கன்னட ஓலை சுவடி ஒன்று அலெக்சாண்ட்ரியா நூலகத்தில் இருந்ததாகவும் அந்த நூலகம் எரிந்து போய்விட்டதாகவும் கன்னட எழுத்தாளர்கள் சொல்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் கன்னடத்துக்கு செம்மொழி தகுதி வழங்கப்பட்டது என்றும் சொல்கின்றார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது கன்னடம் தமிழிலிருந்து கிளைத்தது என கருத இயலவில்லை என்று மாலன் சொல்கின்றார். கன்னடம் எழுத்து வடிவம் பெற்றது தமிழுக்கு பிந்தையதாக இருக்கலாம் என தோன்றுகிறது. தமிழுமே கூட அதன் இன்றைய வரி வடிவத்தை பின்னாட்களில் தான் பெற்றது. ஆதிச்சநல்லூர் கீழடியில் கிடைத்த மட்பாண்ட பொறிப்புகள் இன்றைய TAMIL வரி வடிவில் இல்லை. தன்னுடைய பார்வையில் தொன்மையான ஒன்று என்பதாலே அது அதற்கு பிந்தி தோன்றியதை விட உயர்ந்தது என கொள்வதற்கில்லை. மனிதனுக்கு முன் வந்தது குரங்கு, அது மனிதனை விட உயர்ந்ததா என்று மாலன் தன்னுடைய வாதத்தை முன்வைக்கின்றார். சரி, கமலஹாசன் இப்பொழுது என்ன சொல்கின்றார்? TAMILNADU அனைவருக்குமானது, இது பிற மாநிலங்களிலும் இருந்திருக்கலாம், நான் இல்லை என சொல்லவில்லை. ஆனால் எங்களுக்கு மேனனும் ரெட்டியும் கன்னட ஐயங்காரும் பலரும் முதல்வராக இருந்திருக்கிறார்கள்.
கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு முதலமைச்சரால் எனக்கு ஒரு முறை சென்னையில் பிரச்சனை வந்த போது கூட எங்கும் செல்லாதீர்கள், இங்கே வாருங்கள் என்று கன்னடர்கள் என்னிடம் கூறினார்கள். வடக்கிலிருந்து பார்த்தால் அவர்கள் சொல்வது சரியாக இருக்கலாம், ஆனால் தென்குமரியிலிருந்து பார்த்தால் நான் சொல்வதே சரி. இதற்கு இன்னொரு கோணமும் இருக்கும், அதை வல்லுநர்களே சொல்ல வேண்டும். குடும்பத்தோடு இருக்கும் முடிவை எடுக்க வேண்டுமா அல்லது வடக்கிலிருந்து வந்த மொழியை ஏற்க வேண்டுமா என்பதை அவர்களே சொல்லட்டும். இந்த TAMIL கனடா மொழி விவகாரம் குறித்து கமலஹாசன் தந்த பிந்திய தகவல்கள் அது. இங்கே கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்ட முதலமைச்சர் என்று அவர் குறிப்பிட்டது செல்வி ஜெயலலிதாவை தான் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சரி, இந்த சர்ச்சை எப்பொழுது முடிவுக்கு வரும் என்பது தெரியாது. இது அரசியலும் திரைப்படமும் சார்ந்த ஒரு சர்ச்சையாக தற்பொழுது இருக்கிறது. அவருடைய திரைப்படத்தை அங்கே திரையிடக்கூடாது என்று கனடாவிலே அங்கே போராட்டங்கள் நடைபெறுகின்றன. டெல்லி மீடியாக்களும் ஊதி பெருப்பிக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்று. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.